அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விண்வின் குழுக்களுக்கான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து கடந்த ஒரு ஒரு வாரம் ஒரு வாரமாக நம்ம வீடியோ சரியாக போடலை. கொஞ்சம் எனக்கு பர்சனல் ரீசன் இருந்தது, அதனாலேயும் எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினாலையுமே வீடியோ போட முடியல. அதனால் இன்றைக்குமே கொஞ்சம் உடல்நிலை சரியில்லை தான், இருந்தாலும் ஒரு நல்ல பேட்டர்னு. பட் ஒரு வாரமாக இந்த மாதிரியான பேட்டர்ன் வந்துட்டுருக்கு, அதை சரியாக கவனிக்காமல் விட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு விஷயங்களை வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி நான் வீடியோ வந்து அன்டைமில் ஒரு பன்னெண்டு நாற்பத்தஞ்சு அந்த மாதிரி நான் டைமில் போடுறேன். அதனால் உங்களுக்கு இந்த வீடியோ எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நம்மளோட சேனலை வந்து நீங்கள் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்களும் மேக்ஸிமம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணி ஏஎல்எல் அப்படிங்கிற ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன். நம்ம வந்து கடைசியாக கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எழுநூற்றி ஒன்பது அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் நம்ம த்ரீ டிஜிட்டில் கொடுத்தோம். அது ஒரு நல்ல ஒரு பேட்டர்னு. பட் அன்றைக்கி எழுபத்தொம்போது ஏசி அப்படிங்கிற நல்ல ஒரு பேட்டர்னில் இந்த மாதம் வந்து ஒரு வின்னிங் கிடச்சிது, சரிங்களா? அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ வந்து சரியாக போட முடியல. அதுக்கு அன்னைக்கு ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஒன்பது அப்படின்னு கொடுத்தோம். அன்றைக்கி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்லிட்டு போச்சு. அந்த பேட்டர்னுமே நல்ல ஒரு விஷயந்தான். அதுக்கப்புறம் ஒரு ஆறு நாட்கள் நம்ம வீடியோ போடாதனால இன்றைக்கி வந்து இந்த ஒரு ஆறு நாட்களில் ஒரு நல்ல ஒரு கேம் இருக்குது. அந்த கேம் எத்தனை பேர் கவனிச்சிங்க அப்படின்னு தெரியல. பட் இந்த பேட்டர்ன் வந்து கொஞ்சம் புதுசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் இந்த விஷயங்களை வந்து நீங்கள் உடனே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம வந்து வீடியோ ரெகுலராக கண்டினியூவாக இந்த செப்டம்பர் மாதம், இந்த ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ரெகுலராக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நான் முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணுறேன். அதனால் இந்த மாதங்கள் வந்து இன்னும் ஒரு நாலு நாட்கள் இருக்குது, நாலஞ்சு நாட்கள் இருக்குது. அதனால் இந்த நாலஞ்சு நாட்களில் வீடியோ வரலனாலும் இந்த ஒன்றாந்தேதி செப்டம்பர்லேருந்து உங்களுக்கு கண்டினியூவான வீடியோ வந்து பக்காவாக நான் உங்களுக்கு தினமுமே பிஃபோராக போட்டுறேன். இப்போ உங்களுக்கு ஒன்றாந்தேதி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாந்தேதி நைட்டே உங்களுக்கு அல்லது முப்பதாந்தேதி நைட்டே உங்களுக்கு வீடியோ கிடைக்கிற மாதிரி வீடியோ நான் பதிவிட்டுறேன், சரிங்களா? அதுதான் வந்து நான் நினைக்கிறேன். அதனால் இந்த மாதிரியான ஒரு ட்ரிக்ஸு, இந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் வந்து நிறைய தடவை வந்து நிறைய விஷயங்களை வந்து மாற்றிருக்கு, வின்னிங்கில் கொடுத்துருக்கு, ஓகேங்களா? அதனால் புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைபருங்கிற ஆப்ஷனை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து டிக் பண்ணி நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ரெகுலராக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு சின்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் இணைஞ்சிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டவங்க nine seven eight six triple seven five two one அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து ஹாய்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம குரூப்பில் வந்து மேக்ஸிமம் வீடியோ போட முடியல அப்படின்னு சொன்னால் அந்த காரணத்தினால் கூட நம்ம வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் ரெகுலராக நம்ம ஏதோ ஒரு விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் கணிப்புகள் நிறைய கொடுத்துட்டு தான் இருக்கோம். சரிங்களா? அதனால் விருப்பப்பட்ட விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா அது மந்த்லி கட்டணம் வந்து ஒரு முந்நூறுரூவாங்கிறத நீங்கள் ஜிபே பண்ணிட்டு தான் அதில் இணைஞ்சிக்க முடியும். சரிங்களா? அதனால் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து நீங்கள் இணைஞ்சிக்க விருப்பப்பட்ட, உங்களுக்கு கம்பல் பண்ணலை, விருப்பம் இருந்தால் மட்டும் இணைஞ்சு கொள்ளுங்க அப்படிங்கிறத கேட்குறேன். அதனால் இன்றைக்கி நம்ம விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மூணு நிமிஷம் ஆயிடுச்சு, நான் சரியாக பேசிகிட்டே இருந்துட்டேன். பட் இன்றைக்கி கணிப்புக்குள்ளே போகலாம். சரிங்களா? நாளைக்கு நடைபெறக்கூடிய இந்த வின்வின் கம்பெனி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வின்வின் கம்பெனி எழுநூற்றி எண்பத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ட்ரா வந்து வைக்கிறாங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு ட்ரா பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சண்டேயில் நடந்த அக்ஷயா ட்ரா. இந்த ட்ராவோட நம்பரே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு நம்பர், ட்ரிபிள் சிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பர் ஃபே ஃபேன்சியான ஒரு நம்பராக இருந்தது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நேற்று வரைக்கும் வந்து வந்திருந்த நம்பர் வந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அப்டேட் இருந்த இந்த சார்ட்டில் இன்றைக்கான ரிசல்ட் வந்து அப்டேட் ஆகலை. அது இன்றைக்கான ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா four nine zero two one zero அப்படிங்கிறது தான். சரிங்களா? இந்த நம்பர் தான் இன்றைக்கி அக்ஷயா குழுக்களில் வந்து இன்றைக்கி ஆறு இலக்க எண்களாக முதல் ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணது. சரிங்களா? அதனால் இதுலேருந்து கணிப்புகள் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் பர்டிகுலராக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இந்த ஒரு ஆறு நாட்கள் நல்லா நோட் பண்ணுங்கள். பொறுமையாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு சொல்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் வந்து நடுவில் ஏதாவது விஷயங்கள் நான் தவறாக சொன்னாலும் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா கொஞ்சம் ச உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிற ரீசன் தான். அதனால் வந்து சரியாக உங்கள்கிட்ட பேச முடியல, அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக மைன்யூட்டாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் இந்த வாரம் சரியாக நம்ம வீடியோ போட்டிருந்தோம்னா இந்த ஆறு நாளுமே நம்ம சூப்பரான ஒரு த்ரீ டிஜிட் வந்து பக்காவாக கொடுத்துருக்கலாம். ஓகேங்களா? ரொம்பவுமே வருத்தமாக இருந்துச்சு, இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்குது, பட் வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினச்சேன். பட் இன்றைக்கி நல்ல ஒரு பேட்டர்ன் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்த ரிசல்ட் அந்த மாதிரி டூ ஒன் ஜீரோ அப்படிங்கிற ஒரு த்ரீ டிஜிட் இலக்க எண் வந்து நல்ல ஒரு பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த பேட்டர்ன் வந்து நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன வாரம் பத்தொம்பதாம் தேதி வின்வின், ஓகேங்களா? போன வாரம் பத்தொம்பதாம் தேதி வின்வின்னோட ரிசல்ட் வந்து ட்ரிபிள் ஜீரோ அப்படின்னு இருக்கும். இந்த ரிசல்ட்டை யாராலையுமே எதிர்பார்த்துருக்க முடியாது. மூணாயிரம் அப்படிங்கிற ஃபோர் டிஜிட்டில் வந்திருக்கும். த்ரீ டிஜிட்டில் வந்து ட்ரிபிள் ஜீரோ அப்படிங்கிற ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு ரிசல்ட்டாக இருந்துச்சு. சரிங்களா? அதனால் இங்கேருந்து தான் நம்ம இன்றைக்கி இந்த ரிசல்ட் எடுக்க போகிறோம். போன வாரம் வின்வின்க்கு வந்த ரிசல்ட் வந்து ட்ரிபிள் ஜீரோ. சரியாக இந்த வாரம் வந்து இந்த பேட்டர்ன் க்ளோஸ் பண்ணாங்கன்னா இந்த இடத்துல இருந்து தான் எடுப்பாங்க. சரிங்களா? அதனால் இந்த இடம் பாருங்களேன், டபுள் ஜீரோ ஏபியில் வந்து நல்லா பாருங்கள். நான் சொல்கிறது வந்து ஏபி மூணு டிஜிட் எண்களை மட்டும்தான் உங்களுக்கு காட்டுறேன். ஏபியில் பாருங்கள் டபுள் ஜீரோன்னு இருக்குது, சி போர்டில் ஜீரோன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அந்த டபுள் ஜீரோன்னு வர்ற அன்னைக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஜீரோங்கிற சி போர்டு வருது. ஓகேங்களா? ஜீரோ டபுள் ஜீரோ அப்படிங்கிறது இந்த ஏபியில் வருது. அடுத்த நாள் அன்னைக்கோட சி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ, அது அடுத்த நாளோட ஏ பி போர்டில் உட்காருது. சரிங்களா? அப்போ ட்ரிபிள் ஜீரோ கம்ப்ளீட் ஆகுதுங்களா? அதே போல் பாருங்கள், இந்த ரெட் கலர் மார்க்கிங் பாருங்கள், ஃபோர் ஜீரோன்னு வருதுங்களா? அப்போ அன்னைக்கு ஃபோர் ஜீரோ ஃபோர் ரிசல்ட்டா? அப்போ அடுத்த அந்த நாளோட அந்த ஃபோர் ஜீரோ ஃபோரோட ரிசல்ட் வந்து சி போர்டு நாலுங்கும் போது அடுத்த நாள் வந்து நாலு அப்படிங்கிற பி போர்டில் உட்காருது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், பொறுமையாக சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து இந்த five four two five four two அன்னைக்கு ரிசல்ட்டு. சரிங்களா? அந்த ஃபைவ் ஃபோர் டூக்கு சி போர்டு ரெண்டுங்களா? அடுத்த நாள் பாருங்களா, ரெண்டு வந்து சி போர்டில் அப்படியே உட்காருது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைபர் டூ, ஓகேங்களா, ஜீரோ இருபத்தி ஆறு அப்படிங்கிற ஒரு ரிசல்ட் இருக்கும். இந்த இடம் தான் ரொம்ப ரொம்ப வேலிடான இடம். இந்த இடம் தான் ரொம்ப ரிசல்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய இடமா நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூணு நாட்கள் எப்படி கரெக்டாக அந்த பேட்டர்னை முடித்தாங்களோ அதே போல் அதே போல் இந்த ஒரு இடத்துல ஒரு சின்ன கேப் விட்றாங்க. அந்த இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைவ் ஃபோர் டூங்கிற இடத்த வந்து கரெக்டாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஃபைவ் ஃபோர் சி போர்டு வந்து ரெண்டை வந்து அடுத்த நாள் பி போர்டில் வச்சு ஃபைவ் ஃபோர் டூ இந்த பேட்டர்ன் அப்படியே அன்றைக்கி ஃபைவ் ஃபோர் டூன்னு முடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல சைபர் ரெண்டு சி போர்டு என்ன இருக்குது பாருங்கள், ஆறு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஆறுக்கு பதிலாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த இடத்துல ஒன்றுன்னு வைக்கிறாங்க. அப்போ ஆறு தான் இந்த இடத்துல பி போர்டில் ஒன் ஆறுன்னு வந்திருக்கணும். பட் என்ன பண்ணுறாங்க, ஒன்று அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. ஓகேங்களா? அது பவர் எண்களாக வச்சுருக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த எண்களுக்கு ஒரு நியர்பை எண்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷனை கொண்டு வந்திருக்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு கிளாரிட்டியாக சொல்கிறேன், ஏன் இந்த எண்களை மாற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு கடைசியாக உங்களுக்கு சூப்பராக ஒரு பேட்டர்னை சொல்லித்தரேன். சரிங்களா? அதனால் இந்த ரிசல்ட்டுக்கு அடுத்து பாருங்களேன், நைன் ஒன் ஃபைவ்னு வருதுங்களா? அப்போ நைன் ஒன்னுன்னு ஏபியில் வருது, சி போர்டு அஞ்சு, அடுத்த நாள் சி போர்டு அஞ்சு, அப்போ நைன் ஒன் ஃபைவ் சூப்பராக முடிச்சிருக்காங்க கேமை. அப்போ நம்ம பர்ஃபெக்டாக பார்த்துருந்தா சி போர்டில் வர எண்களை அடுத்த நாள் பி போர்டில் வச்சு அழகாக ஏசி நம்பரை செட் பண்ணியிருந்தோன்னா சூப்பராக நம்ம வின்னிங் வாங்கியிருக்கலாம். ஓகேங்களா? இது ஒரு நல்ல பேட்டர்னு, பட் சூப்பரான மெத்தேடு. இது வந்து கரெக்டாக கொண்டு வந்திருக்காங்க. நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே double zero four zero five ஃபோருங்கிற பேட்டர்னை கொண்டு வந்துட்டு இந்த ஜீரோ டூ சிக்ஸுக்கு ஜீரோ டூ ஒன்னுங்கிற மாதிரி இங்கே இங்கே கன்ஃபியூஸ் பண்ணாங்க. கரெக்டுங்களா? அந்த இடத்த அதே போல் இந்த இடத்துல பாருங்களேன், கரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நைன் ஒன் ஃபைவ் ஆரம்பிச்சிருக்காங்க. நைன் ஒன் ஃபைவ்க்கு கரெக்டாக வந்து அன்றைக்கி nine one A B C board அஞ்சை தூக்கிட்டு வந்து அப்படியே பி போர்டில் அஞ்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதே போல் அந்த அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரிசல்ட்டு. ஓகேங்களா? சிக்ஸ் ஃபைவ் டூ அந்த ரிசல்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்களேன். சிக்ஸ் ஃபைவ் டூக்கு சிக்ஸ் ஃபைவ் ஒன்றுன்னு வைக்கிறாங்க. ஓகேங்களா? அதனால தான் இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் என்ன கொடுத்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபைவ் டூ அப்படின்னு வர்றதில் அந்த சி போர்டில் வரக்கூடிய ரெண்டு வந்து பி போர்டில் ரெண்டு வரும், இல்லைன்னா ஏழு வரும் அப்படிங்கிற மாதிரி சி பி போர்டில் ரெண்டு அல்லது ஏழு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நான் இன்றைக்கி கொடுத்தேன். பட் வந்து மிஷின் வந்து வேறு ஒரு விஷயமா யோசிக்குது. அது ஏன் யோசிச்சிருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரிங்களா? இந்த இடத்துல வர வேண்டிய ரிசல்ட் வந்து சிக்ஸ் ஃபைவ் டூன்னு வரணும். ஓகேங்களா? இந்த இடத்துல டூன்னு வரணும். பட் இன்றைக்கி ரிசல்ட் வந்து ஒன் அப்படின்னு வந்திருக்கு. அந்த அந்த ஒன் வந்து வந்ததுனால இந்த பேட்டர்ன் வந்து சூப்பராக க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் கண்டுபிடிச்சிருக்கேன். அது எந்த அளவுக்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நல்லா தெரியும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா டூ ஒன் ஓகேங்களா. இப்போ டூ ஒன் இன்றைக்கி வந்து சி போர்டு வந்து ஜீரோங்களா. அப்போ இந்த இடத்துல ஜீரோ வருமா அப்படின்னு பார்க்குறோம். ஓகேங்களா. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த டூ ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸ்ன்னு வந்த ரிசல்ட்டில் சி போர்டு ஆறை வந்து அடுத்த நாள் பி போர்டில் ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. அது ஒன்றுங்கிறது பவர் எண்களாக வச்சுருக்கலாம். ஓகேங்களா. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அதே ரிசல்ட்டு டூ ஒன் ஜீரோன்னு இருக்குங்களா. அப்போ அந்த டூ ஒன் ஜீரோக்கு இந்த இடத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ கண்டிப்பாக வரணும். ஓகேங்களா. பி போர்டில் ஜீரோ கண்டிப்பாக வரணும். ஜீரோ வரலைன்னா பவர் எண் அஞ்சு அப்படின்னு சொல்லி வரணும். ஓகேங்களா. பவர் எண் அஞ்சு அப்படின்னு சொல்லி வரணும். அது ஒரு விஷயம் இருக்குது. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிக்ஸ் ஃபைவ் டூன்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு இல்லைங்களா. இந்த சிக்ஸ் ஃபைவ் டூ அந்த ரிசல்ட்டில் அடுத்த நாள் என்ன வரணும், சி போர்டில் வர ரெண்டு வந்து அடுத்த நாள் பி போர்டில் ஒன்றுன்னு ரெண்டுன்னு வரணும். ஓகேங்களா. ஆனால் இன்றைக்கி ரிசல்ட் என்ன வந்திருக்கு, ஒன்று அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அப்போ மேலே வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து சி போர்டில் வந்து ஆறு வந்து அடுத்த நாள் ஒன்றுன்னு வச்சு பவர் எண்களை வச்ச மாதிரி நம்ம சொன்னோம். சரிங்களா. அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்றுக்கு பவர் வந்து ரெண்டு கிடையாது, ரெண்டுக்கு பவர் ஒன்றும் கிடையாது. அப்போ ரெண்டுங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சி ஒன்று அப்படின்னு வைக்கிறாங்க. ஓகேங்களா. அப்போ நம்ம அதே போல் குறைக்கிறோம். ஓகேங்களா. அதே போல் நம்ம குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓகேங்களா. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சொன்ன பொறுமையாக சொன்ன விஷயங்களுக்கு அதனால தான் கொஞ்சம் நேரம் டைம் ஆகிடுச்சு, பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. பட் எதுவும் தவறாக நினச்சிக்க வேணாம். இந்த இடத்துல பாருங்களேன், அடுத் முதல் நாள் வந்து இந்த சி போர்டு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டில் வைக்கிறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சி போர்டில் வந்த நானூற்றி நாலு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த நாலை தூக்கிட்டு வந்து அப்படியே சி பி போர்டில் வச்சுருப்பாங்க. அப்புறம் ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு வச்சுருப்பாங்க. நல்லா அந்த விஷயம் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஆறுக்கு ஒன்றுன்னு வச்சாங்க. இந்த இடத்த கொஞ்சம் மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒன்றுக்கு ஆறு அப்படிங்கிற பேட்டர்ன் வந்துச்சுங்களா. அப்புறம் பாருங்கள் அஞ்சுக்கு அஞ்சுன்னே வைக்கிறாங்க அடுத்த நாள். அப்போ பி போர்டில் ரெண்டு வரணும். பட் வந்து அது ஏ போர்டில் ரெண்டு வச்சதுனால அந்த இடத்துல ஒன்றுன்னு வச்சுருக்காங்க. அப்போ இந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயங்கள் கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வர ஜீரோ இந்த இடத்துல வர ஜீரோ வந்து இந்த இடத்துல பி போர்டில் நாளைக்கு ஜீரோ வரணும். அப்படி இல்லைன்னா பவர் எண்களில் அஞ்சுன்னு வரணும். இல்லைன்னா இந்த இடத்துல ரெண்டு ரெண்டுங்கிற நம்பர் வந்தது இல்லையா, ரெட்டில் பாருங்கள், ரெட் கலரில் ரெண்டுங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சி ஒன்றுன்னு வச்ச மாதிரி இந்த இடத்துல ஜீரோங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சோன்னா இந்த இடத்துல ஒன்பதுன்னு வரணும். சரிங்களா? அப்போ ஒன்று பவரில் அஞ்சுன்னு வரணும் பி போர்டில், அல்லது ஒன்றுன்னு வரணும், பவரில் அஞ்சு அப்படின்னு வரணும், அல்லது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வரணும். ஒருவேளை ஒரு சைபருக்கு வந்து அடுத்த அடுத்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று அப்படிங்கும்போது ஒன்றுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இது போல் பேட்டர்னை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்கிறேன். ஜீரோக்கு ஜீரோ, நாலு சி போர்டில் கொண்டு வந்து அடுத்த நாள் நாலு பி போர்டில் வச்சாங்க. ரெண்டு சி போர்டை எடுத்து வந்து அடுத்த நாள் பி போர்டில் வச்சாங்க. ஆறுங்கிற நம்பரை எடுத்து பவர் எண்களாக வச்சுருக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் அடுத்த நாள் அஞ்சுக்கு அஞ்சே வச்சாங்க. அப்புறம் ரெண்டுங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சி ஒன்றுன்னு வச்சாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஜீரோ வரணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் குறைச்சி ஜீரோக்கு வந்து ஒம்போதுன்னு வரணும். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல மேக்ஸிமம் நம்ம எதிர்பார்க்குற என்ன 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 எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம இப்போ பி பி போர்டு வந்து நம்ம டார்கெட் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ பி போர்டை டார்கெட் பண்ணால் ஜீரோ ஃபைவ் நைன் ஒன் இந்த நாலு நம்பரில் ஒரு நம்பர் கண்டிப்பாக பி போர்டில் உட்காரணும். ஓகேங்களா? ஒரு நம்பரை குறைச்சோன்னா ஜீரோக்கு ஒரு நம்பர் குறைச்சோன்னா அஞ்சு சாரி ஒன்பது, அந்த ஜீரோக்கு பவர் எண்கள் அஞ்சுன்னு வச்சுக்கலாம், அல்லது ஜீரோக்கு அடுத்த எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்று அப்படிங்கிறதுனால தான் இந்த ஜீரோ ஃபைவ் நைன் ஒன்றுங்கிறத நான் பி போர்டாக செட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. இது எத்தனை இந்த நாலு எண்களில் எந்த நம்பர் மேக்ஸிமம் இன்றைக்கி ஒரு ஃபோர் டியே எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல நல்லா ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தெரியும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காருண்யா ப்ளஸ்ஸு, ஓகேங்களா, இருபத்தி ரெண்டாம் தேதி காருண்யா ப்ளஸ்ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, டபுள் ஜீரோ டூ சிக்ஸு. சூப்பரான நம்பர் தான். அந்த நாலு நம்பருமே ரெட்டப்படை எண்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் ஜீரோ டூ சிக்ஸு அப்படிங்கிறது வந்து ரெட்டப்படை எண்கள், நாலுமே ரெட்டப்படை. ஓகேங்களா? இந்த டபுள் ஜீரோ டூ சிக்ஸை எப்படி வச்சுருப்பாங்க, நான் ஏன் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒன்று டூ ஒன் சிக்ஸு ஜீரோ twenty சிக்ஸுக்கு டூ ஒன் சிக்ஸ் அப்படின்னு வச்சாங்கங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ இந்த ஃபோர் டிஜிட்டில் இந்த இடத்த நீங்கள் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸுக்கும் அந்த டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். டபுள் ஜீரோ இந்த இடத்துல ரெட் கலர் பாருங்கள், இந்த பாக்ஸ் போடுறேன். இன்றைக்கி அதாவது அக்ஷயாவில் வந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ டூ ஒன் ஜீரோ. இப்போ இந்த நம்பரை மேலே இருக்கிற நம்பரை பிளாக் கலரில் இருக்கிற நாலு டிஜிட்டுமே பாருங்களேன், டபுள் ஜீரோக்கு டபுள் ஜீரோ வந்திருக்கு, ரெண்டுக்கு ரெண்டு வந்திருக்கு. பட் இந்த சி போர்டில் வந்த அந்த ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த இடத்துல வந்து ஒன்று அப்படின்னு வச்சுருக்காங்க. இதைத்தான் நடுவில் ஒரு கான்செப்டில் நான் சொன்னேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சைபர் இருபத்தி ஆறு சைபர் இருபத்தி ஜீரோ ரெண்டு ஆறுன்னு வந்தப்போ அடுத்த நாள் வந்து சி போர்டில் இருக்கிற ஆறத்தும் இந்த இடத்துல ஆறுன்னு வைக்கணும். பட் அந்த இடத்துல ஒன்றுன்னு வச்சாங்க. அது ஏன் ஒன்றுன்னு வச்சாங்கன்னா இந்த இடத்துல ஒன்று வரணும் அப்படிங்கிறதுனால தான் அந்த கேமை வச்சுருக்காங்க. இது நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ஐடியா தெரியும். ஓகேங்களா? அப்போ இந்த காருண்ய ப்ளஸில் வந்த டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற இந்த ரிசல்ட்டு இன்றைக்கி வந்த ரிசல்ட்டு, அதாவது அக்ஷயா டிராவில் வந்த ரிசல்ட்டுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், டபுள் ஜீரோக்கு டபுள் ஜீரோ வந்திருக்கும், அந்த ரெண்டுக்கு ரெண்டுமே வந்திருக்கும், சிக்ஸுங்கிற நம்பருக்கு ஒன்றுன்னு வச்சு ஜீரோ டூ ஒன் ஜீரோ அப்படின்னு வச்சுருப்பாங்க. சூப்பராக அந்த பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அதே போல் பார்த்தோன்னா இந்த ரிசல்ட் இந்த மாதிரி வச்சாங்கன்னா அடுத்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோக்கு ரெண்டுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் குறைச்சிருப்பாங்க. ஒரு நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்டில் டபுள் நைன் ஒன் ஃபைவ் வந்திருக்கும். அந்த நம்பர் எப்படி வச்சுருப்பாங்கன்னு ஒரு ஐடென்டிஃபை பண்ணால் இந்த ரெண்டுங்கிற பி போர்டில் இருக்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சா ஒன்று, ஆறுங்கிற நம்பர் ஓகேங்களா, ஒரு ரெண்டுங்கிற நம்பருக்கு ஒரு நம்பர் குறைச்சா ஒன்று. அதே போல் இன்றைக்கி வந்த அக்ஷயா டிராவில் ஒரு நம்பர் ஒன்றுன்னு வந்திருக்கு. அப்போ ஒரு நம்பர் குறைச்சோன்னா அந்த இடத்துல ஜீரோ தான் வருது. அப்போ நம்ம இந்த ஜீரோக்கு ஜீரோன்னு மேட்ச் பண்ணது கரெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த மாதிரி பேட்டர்ன் உட்காரலாம். அதே போல் இந்த இடத்துல பாருங்களேன், சி போர்டில் ஆறுன்னு வருதுங்களா, அடுத்த நாள் வந்து ஒரு நம்பர் குறைச்சி அஞ்சுன்னு வைக்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வர ஜீரோ அடுத்த நாள் ஒம்பது அப்படின்னு ஒரு நம்பர் குறைச்சி வைக்கலாம். ஓகேங்களா? ஒன்பதுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை குறைச்சி வைக்கலாம். அதே போல் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓகேங்களா, ஏ போர்டில் இந்த ஜீரோ பாருங்கள், அடுத்து ஒரே ஒரு எண்கள் குறைச்சி ஒன்பதுன்னு வச்சுருப்பாங்க. அப்போ இந்த எண்களில் ரெண்டுங்கிற எண்களை ஒரு நம்பரை குறைச்சோன்னா இந்த இடத்துல என்ன வரும், இந்த இடத்துல ஒன்று அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல டி போர்டில் பாருங்களேன், ஜீரோன்னு இருக்கும். அடுத்த நாள் ஒரு நம்பர் குறைச்சி ஒம்போதுன்னு வச்சுருப்பாங்க. அப்போ இந்த இடத்துல ஜீரோ வருது, நம்ம இந்த இடத்துல என்ன செட் பண்ணுறோம், ஒன்பதுன்னு செட் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ இதில் நல்லா ஒரு விஷயங்கள் என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டபுள் ஜீரோ டூ சிக்ஸ்னு ஒரு பேட்டர்னை வந்து எடுத்தப்ப அடுத்த நாள் வந்து டபுள் நைன் ஒன் ஃபைவ்னு சொல்லிட்டு எந்த ரிசல்ட்டு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நிர்மலில் வந்து ரிசல்ட் வச்சுருப்பாங்க. நிர்மலில் ஒரு ரிசல்ட் வச்சுருப்பாங்க. டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸுக்கு அடுத்த நாள் டபுள் நைன் ஒன் ஃபைவ் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இந்த டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸுங்கிற நம்பரால் ஆறுங்கிற நம்பரை பவர் ஒரு ஆறுங்கிற நம்பருக்கு பவர் பண்ணிவிட்டு ஒன்று அப்படின்னு வச்சு டபுள் ஜீரோ டூ ஒன்னுங்கிற நம்பரை தான் இன்றைக்கி அக்ஷயா டிராவில் சைபர் ரெண்டு ஒன் ஜீரோ அப்படிங்கிற நம்பராக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த டபுள் நைன் ஒன் ஃபைவ்னு வரக்கூடிய இந்த பேட்டர்னில் வர நம்பரு இன்றைக்கி ரிசல்ட்டு, அதாவது வின்வின்ல வரக்கூடிய பேட்டர்னுக்கு நைன் ஒன் ஜீரோ நைன் அப்படின்னு வரலாம். ஓகேங்களா? நைன் ஒன் ஜீரோ நைன் ஏன் வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேட்டர்ன் இந்த மாதிரி ஒர்க் அவுட் ஆனிச்சுன்னா இன்னும் ஒரு மூணு பேட்டர்னில் அந்த நம்பர் உட்காரலாம். எந்த நம்பரில் உட்காரலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஒன்று அஞ்சு ஒன்பது. ஓகேங்களா? அதாவது பி போர்டில் அஞ்சுக்கு சைபர் அப்படிங்கிற நம்பருக்கு வந்து பவர் வச்சா இந்த மாதிரி நைன் ஒன் ஃபைவ் நைனாக வரலாம். ஓகேங்களா? அதே போல் எயிட் த்ரீ ஃபைவ் ஒன்னாக வரலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு எண்களை நான் இந்த இடத்துல சூஸ் பண்ணி எழுதி போடுறேன். முடிஞ்சவங்க இந்த நம்பரை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் டிஏபிசி இன்றைக்கி நான் கொடுக்கக்கூடிய இந்த வின்வினுக்கு டிஏபிசி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி போர்டில் ஒன் ஒன்பது ஒன்பது எட்டு ஒன்று அப்படிங்கிற நம்பரை நான் செட் பண்ணுறேன். ஏ போர்டில் ஒன்று ஜீரோ ஒன்று மூணு அப்படிங்கிற நம்பரை செட் பண்ணுறேன். சி போர்டில் ஒன்பது ஒன்பது ஒன்று எட்டு. ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு நம்பர் என்னென்னா நைன் ஒன் ஃபைவ் நைன். ஓகேங்களா? நைன் ஒன் ஃபைவ் நைன் அப்படிங்கிற நம்பரை செட் பண்ணுறேன். இதில் எனக்கு எக்ஸாக்டாக இன்னும் ஒரு நம்பரை செட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு நம்பரை குறைச்சி வந்ததுன்னா எண்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பரை வருது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பரில் மேக்ஸிமம் ஒன்றுங்கிறது சரியாக தெரியலங்கிறதுனால ஒன்று ஹைலைட் பண்ணி காட்டுறேன், நல்லா பாருங்கள். ஒன் த்ரீ ஒன் எயிட்டு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகலாம். ஓகேங்களா? அதனால் இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது, அதையும் பொறுமையாக நீங்கள் பாருங்கள். இந்த இடத்துல டபுள் ஜீரோ டூ ஒன்று. ஓகேங்களா? டபுள் ஜீரோ டுவெண்ட்டி ஒன்று இன்றைக்கி வந்த ரிசல்ட், அதாவது அக்ஷயா ரிசல்ட்டில் டபுள் ஜீரோ டூ ஒன்று தான் வந்துச்சு. அந்த டபுள் ஜீரோ டூ ஒன்று தான் டபுள் டூ ஒன் ஜீரோவாக ரிசல்ட் வச்சாங்க. கரெக்டுங்களா? அப்போ அதே போல் நமக்கு இந்த நம்பர் ரிசல்ட்டாக வந்துச்சு அக்ஷயாவில். ஓகேங்களா? அப்போ டபுள் நைன் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரு, டபுள் நைன் ஒன் ஃபைவ்ங்கிற நம்பர் இந்த இடத்துல உட்காந்ததுன்னா நைன் ஒன் ஜீரோ நைன் அப்படின்னு வரணும், அல்லது ஃபைவ் நைன்னு வரணும். நைன் ஒன் ஜீரோ நைன் அல்லது நைன் ஒன் ஃபைவ் நைன் அப்படின்னு வரணும். இதுதான் ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் வந்து இன்றைக்காவது நமக்கு அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறத நினச்சிருக்கேன். பட் இதில் ஒரு விஷயம் லாஜிக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜீரோ, ஓகேங்களா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டபுள் ஜீரோ டுவெண்ட்டி சிக்ஸ் பேட்டர்னில் டிஏ போர்டில் டபுள் ஜீரோ இருக்குது. அந்த டிஏ போர்டில் வந்த ரிசல்ட்டை அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இந்த வின்வின்ல, அதாவது அக்ஷயா டிராவில் ஜீரோ டூ ஒன் ஜீரோவில் அந்த டபுள் ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஜீரோவை டி போர்ட்லேயும் ஜீரோவை சி போர்ட்லேயும் வச்சுருப்பாங்க. அப்போ டுவெண்ட்டி ஒன்றுக்கு, அப்போ இந்த இடத்துல எனக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குங்களா, அப்போ இந்த இடத்துல டுவெண்ட்டி ஒன்றுன்னு வருது. அப்போ நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் எப்படி எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வர டபுள் நைன் வருது இல்லைங்களா, அந்த டபுள் நைனை டிஏபிசி ஓகேங்களா, டிஏ வைக்கிறோம், டி போர்டும் சி போர்டும் வைக்கிறோம். அப்போ தொண்ணூற்றி ஒன்பது வச்சுருக்கோமா. அப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பரை வந்து பவர் பண்ணோன்னா என்ன நம்பர் வரும், இருபத்தி ஒன்றுன்னு வரும். அப்போ அந்த நம்பரை தான் சென்டராக வச்சு இருபத்தொன்னுன்னு சொல்லிட்டு நீங்கள் அக்ஷயாவில் ஏபியில் வச்சுருப்பாங்க கரெக்டாக. ஓகேங்களா, ஏபியில் இருபத்தொன்று அப்படின்னு வச்சுருப்பாங்க. அப்போ அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த டபுள் நைன் ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரை இந்த டிஇ டிஏ போர்டை இருக்கக்கூடிய இந்த தொண்ணூத்தொம்போது அப்படிங்கிற நம்பரை எடுத்து நம்ம டி போர்டும் சி போர்டும் ஒன்பது ஒன்பதுன்னு செட் பண்ணால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஒன் ஃபைவ் ஓகேங்களா, இந்த ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல என்ன வரலாம், ஒன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பர் வந்து இந்த இடத்துல ஒன் ஜீரோவாக வரலாம். அதனால தான் நைன் ஒன் ஜீரோ நைன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நைன் ஒன் ஜீரோ நைனு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரியுது. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு ட்ரை பண்ணணும்னு விருப்பப்பட்டவங்க நான் கொடுக்கக்கூடிய இந்த மூணு நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிஷ்னலாக உங்களுக்கு வந்து த்ரீ டிஜிட்டில் ட்ரை பண்ணக்கூடியவங்க முடிஞ்சவர்கள் இந்த ஒன் ஜீரோ நைன் அப்படிங்கிற நம்பரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், அல்லது ட்ரை பண்ணாலும் நாளைக்கு பண்ணலாம், த்ரீ டிஜிட்டில் ட்ரை பண்ணுறவங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த one one nine one zero seven இந்த நம்பர் கொஞ்சம் வேலிடாக தெரியுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நைன் ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கும்போது நேற்று வந்து உங்களுக்கு ரெண்டு அப்படின்னு நம்பர் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து உங்களுக்கு அக்ஷயாவில் வந்திருக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காரணியாலேயே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? எகெயின் வந்து ரெண்டுக்கு ரெண்டு அப்படின்னு வந்து ஏழு அப்படிங்கிற நம்பர் வந்து தொடங்கணும். ஓகேங்களா? ஏழுங்க நம்பர் தொடங்கினா ரெண்டுங்கிற நம்பருக்கு பதிலாக இந்த இடத்துல ஒன்பதுக்கு ஏழு அப்படின்னு வரணும். ஓகேங்களா? அப்போ நைன் ஒன் ஜீரோ செவன் அப்படிங்கிற நம்பருமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா எடுத்து அண்டரில் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவர்கள் நீங்கள் டுவெண்ட்டி ருபீஸில் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதனால் டிஏபிசி இந்த நாலு நம்பர். ஓகேங்களா? Nine one zero seven, nine one zero nine, nine one five nine அந்த நம்பர் இருக்குது. ஓகேங்களா? ஒரு வேளை இந்த கேம் வந்து பவர்ஃபுல்லான கேமாக வச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் நைன் ஃபைவ் அப்படின்னு வைக்கலாம். சிக்ஸ் நைன் ஃபைவ் ஒரு வேளை கேமில் வரலாம். ஓகேங்களா? அதனால் இந்த நம்பர் வந்து இப்படி வந்து ஒரு த்ரீ டிஜிட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பரை நம்ம ஃபோர் டிஜிட் வரைக்கும் கன்வெர்ட் பண்ணி சூப்பராக எடுத்திருக்கோம். எந்த அளவுக்கு வந்து இந்த ரிசல்ட் ஹைலைட்டாக நாளைக்கு ரிசல்ட்டில் வந்து வரும் அப்படிங்கிறத நாளைக்கு கேமில் பார்க்கலாம். முடிந்தவர்கள் உங்களோட கணக்கில் இந்த மாதிரி பேட்டர்ன் நல்லா இருக்குது, இது சரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சவங்க நம்மளோட வீடியோ ரெகுலராக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் செய்யக்கூடிய எனக்கு ஒரு ஒரே ஒரு உதவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபுங்கிற ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை நீங்கள் டிக் பண்ணி வச்சிங்கன்னா மட்டும்தான் கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு அது கிடைக்கும். ஓகேங்களா? அதனால் முடிந்தவர்கள் இன்றையோட வீடியோ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் இப்படியெல்லாம் நம்பர்ஸ் வருகிறதா அப்படிங்கிறத உங்களுக்கு விஷயங்கள் புதுசாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் பண்ண முடியல அப்படிங்கிறவங்க கூட ஒரு லைக்குங்கிற ஆப்ஷனை பயன்படுத்தி பாருங்கள். சரிங்களா? அது எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் அந்த கெஸ்ஸிங் எடுக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.